ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னும் கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். பாருங்கள், இவ்வளோ கருவாடு 50 ரூபா. ஃபஸ்ட்டு நம்ம அரைக்கிறது எதெல்லாம் தேவைன்னு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் வந்துட்டு ஒரு 10 போல் சின்ன வெங்காயம், அது பிறகு ஒரு 4 பல் பூண்டு இதை எடுத்துக்கிடணும். அடுத்து ஒரு ஸ்பூன் வந்துட்டு ஜீரகம் இதை எடுத்துக்கிடணும். அப்புறம் ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு கொஞ்சம் புளி, அது பிறகு கொஞ்சமாக தேங்காய் கொஞ்சமாக போட்டாலும் பிரச்சனை இல்லை. தேங்காய் இவ்வளவும் தேங்காய் இதுவும் ஆட் பண்ணிக்கிட்டு இதுக்கு கூடவே வந்துட்டு தேவையான அளவுக்கு வந்துட்டு மிளகாய்த்தூள், அப்புறம் வந்துட்டு 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு மல்லித்தூள் சேர்த்துக்கிடணும். அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிடணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிடணும். இவ்வளோத்தையும் நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சுட்டு வந்துடலாம். இப்போ இது கருவாடு எடுத்து ஒரு 2 மணிலேருந்து 3 மணிக்கு ஒரு நேரம் வந்துட்டு இதை நல்லா ஊற போடணும். தண்ணியில் ஊற போடணும். ஏன் இதை ஊற போடணும்னா இதில் உள்ள உப்பு அதிகமாக இருக்கும். அது கொஞ்சம் ஊற போடும்போது வந்துட்டு இதுக்குள்ளே இருக்கிற உப்பெல்லாம் இறங்கிரும். அப்புறம் இந்த கருவாட்டு குழம்புக்கு ஒரு தக்காளி, அப்புறம் வந்துட்டு ஒரு 5-6 பச்சை மிளகா, அப்புறம் கறி லீவ்ஸ் இவ்வளோ எடுக்கணும். அது பிறகு வந்து ஒரு சட்டி அடுப்பில் சூடு பண்ண வச்சுக்கிட்டு அதில் நம்ம வந்துட்டு ஊற போட்டு வச்சுருக்கோம்ல அந்த கருவாடு, அதை ரொம்ப நல்லா வாஷ் பண்ணணும். ஏன்னா அதுக்கிடையில் நிறைய மண் இருக்கும், மணல் துகள்கள் இருக்கும். அதை வந்து நல்லா நீட்டாக வாஷ் பண்ணிக்கிட்டு அதை அந்த சட்டியில் போட்டு அப்புறம் நம்ம வந்துட்டு மிக்சியில் வச்சு பேஸ்ட்டை அரைச்சோம்ல, அந்த பேஸ்ட்டை வந்து இதில் வந்து ஆட் பண்ணி தேவையான அளவுக்கு தண்ணி இதையும் சேர்த்து இதில் ஆட் பண்ணிடணும். அப்புறம் ஒரு 5 நிமிஷம், 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா வந்து கட் பண்ணி வச்சுருக்க இந்த பச்சை மிளகா, தக்காளி, கறிவேப்பிலை இவ்வளோத்தையும் வந்துட்டு அதுக்கு கூட ஆட் பண்ணிடணும். இதெல்லாம் சேர்ந்து ஒரு 10 மினிட்ஸ், அதை விட நான் 10 மினிட்ஸுக்கு அப்புறம் நல்லா கொதிக்கும். நல்லா கொதிச்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். கொஞ்சமுமே உப்பு போடக்கூடாது. ஏன்னா வந்துட்டு இந்த கருவாட்டில் இருக்கிற உப்பு வந்துட்டு இந்த இதிலே இறங்கிரும், அந்த குழம்புலேயே வந்துட்டு இறங்கிரும். அதனால் கொஞ்சமுமே உப்பு ஆட் பண்ணிடக்கூடாது. உப்பு ஆட் பண்ணாமல் நம்ம வந்து கொஞ்சம் நிறைய நேரம் வந்துட்டு வேக வைக்கணும். வேக வச்சதுக்கப்புறம் அந்த தண்ணியெல்லாம் வந்து ரொம்ப சுண்டி கொஞ்சம் பேஸ்ட்டு மாதிரி வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஓகேவா? வெயிட் பண்ணிக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் ஒரு பாத்திரம் போட்டு மூடி வைக்கணும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா ரொம்ப டேஸ்ட்டான கருவாட்டு குழம்பு ரெடி. இது சுடு சோறில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது சொல்லணுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye. Next வீடியோவில் மீட் பண்ணலாம்.